அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மே பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, பஞ்சமி திதி, தேய்பிறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல ஏ கிளாஸ்ன்னு சொல்றது தனுசு ராசி நண்பர்களுக்கு, மேஷ ராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமா இருக்குது. நினைத்தது எல்லாமே சக்சஸ் ஆகும். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் நல்ல பணம் வரும் அப்படின்னு கேட்டா விருச்சிகத்துக்கு நல்ல பணம் வரும். குடும்பத்துல அந்யோன்யம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துல கடகத்துக்கும் மீனத்துக்கும் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் நினைத்த காரியங்கள் கைகூடும், விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. நிறைய புது விஷயங்களை பார்க்கக்கூடிய, ரசிக்கக்கூடிய, சுவைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் யாருக்கு இருக்குன்னு கேட்டா துலாம் ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் பிளான் பண்ணா அந்த விஷயம் கண்டிப்பா சக்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இருக்குன்னு பார்த்தா அந்த முதல் ராசி லக்னம் ரிஷபம், இரண்டாவது Kanni, மூன்றாவது ரொம்ப முக்கியமான ஒரு ராசின்னு சொல்லக்கூடிய Magaram. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பர்ஃபெக்டான நாள். இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம தே அதாவது கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததடா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த தெய்வமே நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நீங்க எதையும் நினைச்சு போகல, நீங்க எதுவும் பிளான் பண்ணி போகல, ஆனா தானா நடக்கும். அந்த தெய்வ அனுகிரகம்ங்கிறது அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அதனால ஹெல்த் இருக்கக்கூடிய குறைபாடுகள், வீட்டுல பெரியவங்களுடைய ஆரோக்கியம், நல்ல அந்யோன்யம், தாம்பத்திய உறவு, சந்தோஷம் எல்லாம் மிகுந்த நாள்.
என்ன பண்ணோம்? ஸ்ரீ ராமபிரானை வழிபாடு செய்ய வேண்டும். ராமபிரானை வழிபாடு செய்ய செய்ய நீங்க சூப்பரா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்து இந்த நாள் ரொம்ப விடுபடக்கூடிய நாள். ஏன்னா என்னதான் சந்திராஷ்டமா இருந்தாலும் குரு பார்வையில போய் சந்திரன் உட்கார்ந்துருக்கான். பூராட நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கான். பெரிய பாதிப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது தானா நடக்கும். பெரிய ஏற்றங்களும் பலவிதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு கூட உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் சூப்பரான நாள். உங்க மனைவிக்கு அதிர்ஷ்டம், உங்க கணவருக்கு அதிர்ஷ்டம், கொடுத்தல் வாங்கல் எல்லாத்துக்குமே பெரிய ஏற்றம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். ஃபேஷன்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் மிகுந்த ஏற்றத்தையும் பெரிய பணவரம், அதே மாதிரி தெய்வ நம்பிக்கையும் கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எதை தொட்டாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி. மிகவும் யோகமான நாளா இருக்கப்படுது இந்த நாள். தைரிய லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரோதங்களிலிருந்து வெளிவருவீங்க, பிரச்சனைகள்ல இருந்து வெளிவருவீங்க. ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் இந்த நாள் காணாமல் போகிற மாதிரி நிலைமை இருந்தாலும் கரெக்டா பார்த்து ரெட் ஹேண்டடா கரெக்டா பார்த்து கண்டுபிடிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நிறைய பேர் இந்த நாள் வங்கிகள்ல ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணக்கூடிய நாளா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். காதல் கைகூடும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. எல்லா விதங்களிலும் நல்ல நட்பு, பெரிய உறவு, நினைச்ச எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தை நீங்க டார்கெட் பண்ணாலும் சரி அந்த விஷயம் கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல இந்த நாள் வந்து மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டு மஞ்சள் நிறம். Kanni ராசியில் இந்த Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயம்தான், மற்றவங்களுக்கு நம்ம போதனை செய்யறோம்னா அந்த விஷயம் நமக்கு கரெக்டா வரணும். அது இன்றைய நாள் உங்களுக்கு நல்லா வரும். எந்த விஷயத்தையுமே நீங்க டார்கெட் பண்ணும்போது அது கண்டிப்பா நடந்தே தீரும். எந்த விஷயத்தையும் பிளான் பண்ணும்போது நடந்தே தீரும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய சக்சஸ் ஏற்படும். மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். தேவைக்கு அதிகமாகவே பணம் புழங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய பிராப்தம், பிரயாணங்கள்ல பெரிய சக்சஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், குடும்பத்துல சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்தானம், நினைத்த எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு ஏற்றம், வெற்றி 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 அபாரமா இருக்கு. ரெண்டு நாள் வந்து மனசு அப்படியே குளிரும். அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. சில பேர் வெள்ளி வாங்குவீங்க, சில பேர் வந்து வைரம், சில பேருக்கு வீட்டுல வந்து நிறைய பண வரவுகள் கொடுக்கும். இதான் கூட இருக்கிறவங்க, ஃபேமிலியில் இருக்கிற யாருக்காவது ஹெல்த் எல்லாம் பிரச்சனையா இருந்தா கூட இந்த நாள் சரியா போயிடும். நிறைய பேருக்கு பெரிய ஏற்றமும் அபாரமான வெற்றியும் மன திருப்தியும் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். தனுசு ராசி அது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த வெற்றியும் அபாரமான மேன்மையும் தெய்வ அனுகிரகமும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரே விஷயத்த நீங்க கரெக்டா பிளான் பண்ணி முடிச்சீங்கன்னா அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப செலவுகள், சுப விரயங்கள், அதாவது வண்டி வாகனங்களுக்காக செலவு, இல்ல ஆடை ஆபரணங்களுக்காக செலவு, இந்த மாதிரி செலவுகள் ஏற்படக்கூடிய நாள். அதனால இன்றைய நாள் பொதுவாகவே நீங்க எந்த விஷயத்தையும் எடுத்தாலும் பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும், அபாரமான மேன்மையை கொடுக்கும், அமோகமான நாள். ஸ்வர்ணலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளா இருக்கப்படுது. நட்பின் மூலியமா பெரிய ஏற்றம் இருக்கு. அதுக்கும் மேல சில பேருக்கு ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், இந்த மாதிரி எதிர்பார்க்காத பல லாபங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஒன்று மட்டும் கிடையாது. வேலையில பெரிய அந்தஸ்து கிடைக்கும். வேலையில பெரிய ஒரு நிம்மதி கொடுக்கும். வேலையில உங்களை அங்க அடிச்சுக்க ஆளே கிடையாது. தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு, மீன ராசி லக்னத்துல பார்க்கும்போது பத்தாவது வீடு. அதனால மத்தவங்க மூலம் மூலியமா இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஆதாயம், பெரிய சப்போர்ட், நம்பிக்கை எல்லாம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. பலவிதமான பிரச்சனைகள் நீங்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.